அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதம் வரக்கூடிய வளர்பிறை sasti viratham எப்படி இருக்க வேண்டும், இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அதாவது ஆனி மாத வளர்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினேழாம் தேதியும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த நாளன்று தான் நமக்கு வளர்பிறை சஷ்டி. நமக்கு வந்து கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அமைந்திருக்கின்றது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து சஷ்டி அமையுது அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் மற்ற சஷ்டிக்கு, அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டிக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்காட்டா கூட இந்த செவ்வாய்க்கிழமை நமக்கு அமையுது இல்லையா, அந்த நாள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். விரதம் இருக்க முடியாதவர்கள் மட்டும் நீங்கள் நார்மலாக காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை செய்தால் போதும். இருக்க முடியும் அப்படி இருப்பவர்கள் இந்த நாளன்று விரதம் இருந்து வழிபாடு செய்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதாவது நம்மளுடைய தலை எழுத்து எவ்வளோ மோசமாக நமக்கு வந்து இருந்தாலும் அந்த தலையெழுத்தை நல்லா மாற்றி கொடுப்பது வந்து முருகன் மட்டும்தான். முருகன் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மாற்றி கொடுப்பாரு. எவ்வளவோ பிரச்சனைகளும் எவ்வளவோ சோதனையும் நமக்கு இருந்தால் கூட அதில் ஒரு நல்ல மாற்றத்தை அவர் கொடுக்கக்கூடியது முருகப்பெருமான் மட்டும். நம் மனதோட முழு அன்போட முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்து பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை சஷ்டி வந்து மிஸ் பண்ணிடவே கூடாது. நமக்கு மாதத்தில் ரெண்டு முறை வரும், வளர்பிறையும் தேய்பிறை சஷ்டி வரும். நீங்கள் தேய்பிறைக்கு வழிபாடு செய்கிறது வந்து பிரச்சனைகளுக்காக கடனுக்காக வழிபாடு செய்பவர்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த வளர்பிறை சஷ்டி வந்து பொதுவாக எல்லோருமே வழிபாடு செய்யலாம். பண பிரச்சனை இருப்பவர்களும் சரி, சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்பவர்களும் சரி, குழந்தைக்காக முக்கியமாக பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதமே குழந்தைக்காக தான் வழிபாடு செய்வாங்க. குழந்தைக்காக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும். நான் பல முறை நான் வந்து பதிவில் சொல்லியிருக்கேன், ப்ரொமோஷனுக்காக வருமானத்திற்காக முருகனுக்கு வந்து வளர்பிறை சஷ்டி வழிபாடு செஞ்சீங்கன்னா அது அப்படியே கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் சரி, நீங்கள் மற்ற ப்ரொமோஷனுக்காகவும் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் கட்டாயமாக கொடுப்பாரு. நம்ம ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல வழிபாடு செய்துட்டு நமக்கு எந்த மாற்றம் இல்லை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம வந்து மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியை தொடர்ந்து வழிபாடு செய்து பாருங்கள். ஒரு ஆறு சஷ்டிக்கு மேலே தான் நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டே முருகர் கொடுப்பாரு. ஏன்னா அந்த ஆறு ஆறு சஷ்டின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதத்தில் நம்ம எப்படி பொறுமையாக இருக்கிறோமா, இல்லை நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய பக்தி எப்படி இருக்குங்கிறதே முருகர் சோதிப்பார். ஸோ அந்த ஆறு சஷ்டி நம்ம எப்படியாவது நம்ம வழிபாடு செஞ்ச பிறகு நமக்கு ஏழாவது வருகின்ற சஷ்டி, அதாவது ஏழாம் மாதத்துக்குரிய சஷ்டி நம்ம நினைத்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். நம்ம நினச்ச மாதிரி அதற்கு மேலேயே நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வேண்டிட்டு வாங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே போல் வீட்டிலே நம்ம எளிமையாக வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ விரதம் இருப்பவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து பால் நெய்வேத்தியம் கூட வைக்கலாம். வைத்துட்டு நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே, செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே மறுபடியும் நீங்கள் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை இருப்பதனால வெற்றிலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். ஒரு ஆறு வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ அல்லது உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். எப்பவுமே வளர்பிறை சஷ்டிக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். நம்ம மந்திரங்கள், நமக்கு பிடித்த மந்திரங்கள் எல்லாமே சொல்லலாம். முக்கியமாக கந்த சஷ்டி கவசம் நம்ம படிக்கணும் அல்லது காதால் கவனமாக கேட்கணும். நம்ம வாட்டில் பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம வந்து வே வீட்டில் வேலை பார்க்குறோம் செய்கிறோம் அப்படின்னா கூட அது நல்லா கவனமாக அந்த பாட்டு முடிவது வரை நீங்கள் வந்து அந்த பாடலை நீங்கள் கவனமாக கேட்டாலே நீங்கள் படிக்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து படிக்க வராது இல்லையா, அந்த இது இன்ட்ரெஸ்ட் இருக்காது படிக்கணும், அந்த கந்த சஷ்டி கவசம் முழுவதும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட்டு நிறைய பேருக்கு இருக்காது. அப்படி இருப்பவர்களாம் நீங்கள் காதால் கவனமாக கேளுங்க. இப்போ இல்லை நான் நல்லா படிப்பேன் அப்படி இருப்பவர்களும் நீங்கள் வந்து ஒரு இருபது நிமிடம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து படித்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். நமக்கு தலையெழுத்து நிச்சயமாக மாறும். எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நல்ல தலையெழுத்து முருகப்பெருமான் கொடுப்பாரு. அதே போல் நம்பிக்கையாக இருக்கணும். சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் அதில் வந்து தைரியமாக நம்ம இருக்கணும். பரவாயில்ல முருகன் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தைரியத்தில் நம்ம இருந்தாலும் அதை நம்ம கடக்கலாம். எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான் நடக்கும். என்ன நடந்தாலும் நம்ம நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, புரிஞ்சுக்கோங்க. நமக்கு வந்து நம்ம இப்படி சுவாமி கும்பிட்றோமே, இப்படிலாம் வழிபாடு செய்கிறோமே, நமக்கு ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. நமக்கு எப்போ என்ன கிடைக்கணுமோ அதை அப்பா முருகன் நமக்கு கிடைக்க வைப்பார். எப்போ என்ன நடக்கணுமோ அதை அப்பா அவர் நடத்தி வைப்பார். பொறுமையாக நம்ம இருக்கணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நிறைய பேர் வந்து சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்பவர்களும் சரி, இல்லை சொந்த வீடை வந்து வாங்கவே முடியல, அதில் பிரச்சனை இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா முருகர் வந்து நிச்சயமாக நம்ம வந்து அவரை நம்பி நம்ம கும்பிடும்போது நமக்கு வந்து அந்த கும்பிடுறோம் பார்த்தீங்களா, அவரை நம்புகிறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை வந்து அவர் வீணடிக்க மாட்டார். நமக்கு எப்போ நடக்கணுமோ அதை கரெக்டாக அவர் நடத்தி வச்சிருவார். நம்ம எந்த ஒரு வேண்டுதலுக்காக அவர்கிட்ட போய் நம்ம நிற்கிறோமோ அந்த வேண்டுதலை அவர் நடத்தியே வச்சிருவார். கொஞ்சம் நாட்கள் தாமதமாகலாம். அது கூட எதற்காக தாமதமாகும் அப்படின்னா நமக்கு நல்லதுக்காக மட்டும்தான் தாமதமாகும். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம சுவாமிகிட்ட வேண்டுறோம் பார்த்தீங்களா, அது நடக்கும். அப்படி நடந்துருச்சுன்னா அதில் நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். நடக்காமல் இருக்கிறதே அது நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, முருகனுக்கு தெரியும் பார்த்தீங்களா. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வேண்டுறது வந்து நடக்க மாட்டேங்குது. அது கொஞ்சம் நமக்கு லேட்டாக கொஞ்சம் மாற்றி நமக்கு வந்து அமையும். எல்லாமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க. கடவுளை வழிபாடு செஞ்சால் கூட நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வழிபாடு செஞ்சால் தான் சக்ஸஸ் கிடைக்கும். அது ஒரு உறவு, ஒரு அம்மா மகன் உறவு வந்து புரிதலோடு இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது. ஒரு கணவன் மனைவி உறவும் அப்படிதான். ஒரு புரிதலோட அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் அவங்க நல்லா வாழுவாங்க. அதே போல் ஒவ்வொரு உறவும் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் அந்த லைஃப் நல்லாயிருக்கும். அதே போல் தான் இறை பக்தியிலையும் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கிடணும். இப்போ நமக்கு அது நடக்கலையா, கடவுள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்திற்காக தான் நமக்கு லேட் பண்ணுறாங்க, சரி நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த கடவுள் மேலே ஒரு அன்பு வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது நடக்கும். நடக்காமலாம் எதுவுமே இருக்காதுங்க. நான் என் அனுபவத்துலேயும் சொல்கிறேன், கட்டாயமாக நடக்கும். ஒருவேளை நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம நல்லதுக்காக தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, முருகன்கிட்ட விட்டுருங்க. எனக்கு இந்த மாதிரி வேண்டுதல் நடக்கணும் முருகன், நீ தான் பார்த்துக்கோ அப்படிங்கிறத நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு அது நல்லதே நடக்கணும்னு இருந்தது அப்படின்னா முருகர் எப்படியாவது உங்களுக்கு நடத்தி வச்சுருப்பார். ஒருவேளை அது இல்லை, நடக்க வேண்டாம், நீ கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்ச நாட்கள் கழித்து அது நடக்கும். அப்போதான் உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பியை கொடுக்கும், மகிழ்ச்சி, அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியை உங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நம்ம பக்தியில். நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கணும். நிஜமாக நமக்கு நடக்கும். எப்போது கரெக்டாக நமக்கு நடந்து அதில் நமக்கு நன்மைகளும் சந்தோஷமும் இருக்குதோ அப்போ தான் அது முருகர் நமக்கு செய்து கொடுப்பார். அதனால் வந்து பொறுமையாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.